அன்பர்களே, அரோஹரா அரோகரா அரஹரோஹரா என்பதன் பொருள், இறைவா துன்பங்களை போக்கி நல்ல கதி எங்களுக்கு அருள்வாயாக என்பதுதான் அதன் விளக்கம். அன்பர்களே, ஞானசம்பந்தரை பல்லக்கிலே சுமந்து கொண்டு சென்ற போது அந்த அடியவர்கள் தோல் வலிக்க ஏலேலோ ஏலேலோ என்று பாடிக்கொண்டே வந்தார்கள், அந்த தோல்வலி தெரியாமல் இருப்பதற்காக. இதை கேட்ட ஞானசம்பந்தர், பொருளே இல்லாத ஒன்றை சொல்லி வருவதை விட பொருள் கொண்ட ஒன்றை சொல்லுங்களேன், அரஹரோஹரா என்று சொல்லி பழகுங்களேன் என்று சொல்ல, பிறகு இது எங்கும் பரவலாக சைவத்தில் சொல்லப்பட்டது. முக்கியமாக முருக பக்தர்கள் இந்த கோஷத்தை விடுவதில்லை. காவடி எடுக்கின்ற பொழுதும், விரதம் இருக்கின்ற பொழுதும், பூஜைகள் செய்கின்ற பொழுதும், எந்த நிகழ்வானாலும் அந்த அரகரோ என்ற கோஷத்தை முருக பக்தர்கள் விடுவதே இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்கின்ற பொழுது வேல் தாங்கிய முருகா துன்பங்களை போக்கி நல்ல கதியை எங்களுக்கு தர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். அன்பர்களே, அரகரோ என்பதின் பொருள் விளக்கம் என்ன என்பதை நாம் அறிந்தோம். துன்பங்களை போக்கி நல்ல கதியை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். அதாவது நமக்கு நல்ல கதியை தருவாய் முருகா சிவபெருமானே என்றுதான் கொள்ள வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி பழகுகின்றோம். ஒரு சிறு பிழை இருப்பது போல் தெரிகின்றதல்லவா? முருகனுக்கு என்று சொல்கின்ற பொழுது அந்த இக்கு சேர்த்து சொல்வதால் இந்த துன்பமும் நல்ல கதியும் முருகனுக்கா தேவைப்படுகிறது? சற்று யோசித்து பாருங்கள். ஆகையால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்பதற்கு பதிலாக வெற்றிவேல் முருகா அரோகரா, ஞானவேல் முருகா அரோகரா, வீரவேல் முருகா அரோகரா என்று சொல்லி பழகுங்கள். அதாவது அந்த இக்கு சேராமல் வெற்றிவேல் முருகனுக்கு என்று சொல்லாமல் பழகுவது தவறில்லை என்று நினைக்கின்றேன். சிவபெருமானை துதிக்கின்ற பொழுது நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா என்று தானே சொல்கின்றோம். அதன் விளக்கம், பார்வதி அம்மையின் தலைவனே, எல்லா தீமைகளையும் நீக்குபவரே, எல்லா தேவர்களுக்கும் தலைவரே, எங்கள் தீமை அகல நல்ல அருள் புரிய வேண்டும் என்று மிக தெளிவாக அதிலே சொல்லப்படுகிறது. ஞானசம்பந்தர் சொன்னது போல் இது சிவனை நோக்கி அவர்கள் சொல்ல சொன்னாலும் நாளடைவில் அது முருகனுக்குத்தான் தொற்றிக் கொண்டிருக்கிறது. சிவனும் முருகனும் அருள்பாலிப்பதில் ஒன்றுதானே, தாராளமாக சொல்லி பழகலாம். வெற்றிவேல் முருகா அரோகரா, வீரவேல் முருகா அரோகரா என்று சொல்லி மகிழ்ந்து பாருங்கள், குறை ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகா அரோகரா.